இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். தமிழ் இண்டஸ்ட்ரியில் முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிற ஒரு நடிகர், அது இல்லாமல் இப்போ அரசியல் மட்டும் இல்லை, ஸோ எந்த பிரச்சனையானாலுமே வந்து இப்போ குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு முன்னாடி வந்து கல்வியில் வந்து காமராஜர் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருந்தாரோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மாடர்ன் காமராஜர்னு சொல்லி அழைக்கப்படும் நம்ம suriya சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஒரு பக்கம் வந்து படம் பண்ணிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் சோஷியல் சர்வீஸ், இன்னொரு பக்கம் நல்ல மனிதர், நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ரசிகர்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இந்த suriya அண்ணா அப்படின்னு சொல்லி ஆசையாக அண்ணான்னு கூப்பிட்றாங்க. இதெல்லாம் டிசர்வ் பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த ஒன் அண்ட் மேன் அந்த அவரோட கேரக்டர் மட்டும் தான் அவரை பிளேஸ் பண்ணி இந்த இடத்துல உட்கார வச்சிருக்கிறதுன்னு சொல்லணும். ஸோ அவரோட பர்த்டே வந்து இந்த மந்த் வர்றதுனால வந்து ரசிகர் எல்லாருமே பயங்கரமாக வந்து செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பொதுவாக நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவோட ஹீரோயின் யாராவது ஒருத்தவங்களோட பர்த்டே வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ இந்த பர்த்டே அவங்களுக்கு எப்படி ஸ்பெஷலாக மாற்றலாம், எப்படி ஸ்பெஷலாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் யோசிப்போம், ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ணுவோம். அதே மாதிரி தான் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஸ்ஜே suriya இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு சூப்பர் டூப்பரான விஷயம் பண்ணியிருக்காரு. ஸோ காமன் டிபி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இருந்தே ஃபாலோ பண்ணுவோம். அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா எஸ்ஜே suriya நேற்று ஒரு காமன் டிபி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த டிபி பார்க்கும்போதே வந்து சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் வந்து அவர் வந்து சில வேர்ட்ஸும் போட்டிருக்காரு. எஸ்ஜே suriya வந்து suriya சாரை பற்றி சில விஷயங்கள் போட்டிருக்காரு. அது பார்க்கும்போது எப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற நட்பு வந்து எப்பயுமே தெரிஞ்சுட்டு தான் இருக்குது. ஸோ இண்டஸ்ட்ரியில் தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோ அண்ட் வந்து என்ஜிகே பெரிய அளவில் எதிர்பார்த்த லெவலுக்கு மக்கள்கிட்ட சேர்ந்து அடையலைனா கூட kaappaan படம் வந்து கண்டிப்பாக எல்லார்கிட்டுமே சூப்பர் டூப்பராக அமையும். அது இல்லாமல் இந்த பர்த்டேலேருந்து அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா செம்மையான விஷயங்கள்லாம் லைஃப்பில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் கலக்கல் டீம் சார்பாக வாழ்த்தி வணங்கிக்கிறோம். அந்த தாண்டி வந்து இந்த பர்த்டே எந்த அளவுக்கு ஸ்பெஷலாக மாறப்போகுது அப்படின்றத அந்த இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பொறுத்து இருந்தால் பார்க்க வேண்டும். அண்ட் ரசிகர்களை நீங்கள், அதாவது உங்கள் ரசிகர் நீங்கள் சூர்யானாவை நீங்கள் நேரில் பார்த்தா எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, அந்த மொமெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்களும் அந்த காமன் டிபி வச்சிட்டீங்க அப்படின்னா ஸோ அதை நீங்களும் அந்த கூகுள் எல்லாத்துலையும் வச்சு நீங்கள் வந்து இங்கே கமெண்ட் பண்ணும்போது நாங்களும் வந்து லைக் போட்டு போகிறோம். தாண்டி வந்து அடுத்த இன்னொரு சிக்கலும் இருக்குது suriya சாருக்கு. ஒரு பக்கம் பர்த்டே ஹாப்பினஸ், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னா தமிழில் எந்த அளவுக்கு வந்து நம்ம suriya சாருக்கு வந்து ஆடியன்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி தான் தெலுங்கு இண்டஸ்ட்ரி எல்லா இண்டஸ்ட்ரியுமே இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த cut out, so common D P இந்த மாதிரி விஷயங்களையும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு வந்து suriya ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக ஒரு ஃபேன் இருக்காங்க அப்படின்னா எல்லா படத்தையுமே பார்க்குறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக suriya லிஸ்ட்டில் எப்பயுமே இருந்து தான் இருப்பார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து அடுத்ததாக வரப்போகிற படம் வந்து kaappaan. அந்த படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பது ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு அஃபீஷியல் சொல்லியிருந்தாங்க. நேற்று ஒரு சிங்கிள் செகண்ட் ட்ராக் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே சூப்பர் டூப்பராக இருக்குது. ஸோ இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஏன் அப்படின்னா சூ suriya சார் கேவியான அந்த காம்பினேஷன் ஒன்று, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரூ, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லிகிட்டே போனாலும் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னா இது வந்து நேர்கொண்ட பார்வைக்கு வந்தது, இப்போ அப்படியே ரிவர்ஸ் ஆயிருச்சு. ஸோ தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாகுபலி ஹீரோ prabhas வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா இந்திய லெவலில் அந்த பாகுபலி படம் வந்து ரீச் ஆனதுனால ஸோ அவரோட படத்துக்கான ஒரு அங்கீகாரம், அந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் எக்கச்சக்கமாக இருக்கிறதுனால என்ன ஆச்சு அப்படின்னா ஆல்ரெடி வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வந்து saaho அவர் நடித்த படம் ஸோ ரிலீஸ் ஆகிறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ சில பல காரணங்கள் மியூசிக் டைரக்டர் வந்து வெளியே போயிட்டதுனால வேறு ரீப்ளேஸ் பண்ணி வச்சதுனால என்னாச்சுன்னா ஆகஸ்ட் முப்பதாம் தேதி டேட்டு தள்ளி வச்சிட்டாங்க. kaappaan படமும் அதே டேட்டில் ரிலீஸ் ஆகிறதுனால என்ன ஆச்சு அப்படின்னா ஸோ ரெண்டு பேருக்குமே எல்லா இடத்துலையுமே ஃபேன் பேஸ் இருந்தாலும் கூட தெலுங்கு இண்டஸ்ட்ரின்னு வரும்போது prabhas ஓட படம் வந்து கலெக்ஷன் வைஸாக பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கு அந்த இடத்துல வாய்ப்பு இருக்குது. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம சிங்கம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகலாம். ஸோ இருந்தாலும் கூட அந்த கலெக்ஷன் வந்து அந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் பாதிக்குமோ அப்படின்றதான் அந்த இஷ்யூ. ஸோ எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றத கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ எத்தனை பேர் வந்து kaappaan படத்துக்காக வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எங்களோட டீம் சார்பாக வந்து happy happy birthday in advance சொல்லிட்டு நம்ம suriya சாருக்கு வந்து விஷ் பண்ணிக்கிறோம். நீங்களும் உங்களோட அன்பான விஷஸ் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து லவ் டு suriya சார் வந்து நீங்கள் தாராளமாக எக்ஸ்போஸ் சொல்லிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உண்மையான suriya ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. டாடா பாபாய்.